இருந்த பரம்பொருளின் துளி. உடல் ஒரு வாடகை வீடு. ஆன்மாதான் அதன் உண்மையான உரிமையாளர். ஆன்மா உருவமில்லாதது, ஆனால் உணர்வு கொண்டது. பிறப்பு என்பது ஆன்மா அனுபவத்தை தேர்வு செய்யும் தருணம். உடல் வயதானாலும் ஆன்மா வயதாவதில்லை. ஆன்மா ஒவ்வொரு பிறப்பும் அறிந்து வருவது. உள்ளுணர்வு ஆன்மாவின் மொழி. அன்பு ஆன்மாவின் ஆற்றல். காதல் ஆன்மாவை இயக்கும் சக்தி. பிறப்பு என்பது ஆன்மாவின் தொடக்கமில்லை. மரணம் என்பது முடிவல்ல, மாற்றம். ஆன்மா ஒரு பயணி மட்டும். மற்ற உயிர்களுடன் ஆன்மாவிற்கு இணைப்பு உண்டு. நிஜத்தன்மை ஆன்மா மட்டும்தான். உடல் பொய்யான அடையாளம். ஆன்மா நித்தியம். பிறப்பு ஆன்மாவின் பழைய கர்மத்தின் பயன். குழந்தையின் அழகு ஆன்மாவின் சுத்தம். பிறப்பு ஆன்மாவின் பாடத் தொடக்கம். ஆன்மா இங்கே கற்றுக்கொள்வதற்காக வருகிறது. வலி ஆன்மாவுக்கு வளர்ச்சி. சுகம் ஆன்மாவுக்கு உற்சாகம். கர்மம் ஆன்மாவின் பாடத்திட்டம். முன்பிறப்பு அனுபவங்கள் தற்போதைய தேர்வுகள். பிறப்பு ஆன்மாவின் அனுபவ மாற்றம். ஆன்மா உணர்வுகளை சேமித்துக் கொள்கிறது. உண்மை தேடுதல் ஆன்மாவின் இயல்பு. ஆன்மா உண்மையை மறக்காது. பிறப்பு ஆன்மாவின் புது பயணம். உடல் ஒரு தற்காலிக இருப்பிடம். சில பிறப்புகள் கற்றல், சில பிறப்புகள் சேவை, சில பிறப்புகள் கடனை தீர்க்க. சூழல் ஆன்மா தேர்வு செய்கிறது. குடும்பம் ஆன்மா முன்பே தீர்மானித்த இடம். நட்புகள் ஆன்மா தொடர்பின் சின்னம். ஆனந்தம் ஆன்மாவின் வெளிச்சம். பிறப்பு ஆன்மாவின் சோதனை. ஞானம் ஆன்மாவின் வயது. சிறு குழந்தை ஆன்மாவின் விளக்கமான நினைவு. உள்ளார்ந்த குரல் ஆன்மாவின் அறிவிப்பு. விதி ஆன்மா எழுதியது. அறிவு ஆன்மாவின் ஒளி. பிறப்பு ஒரு கட்டம். ஆன்மா ஒருபோதும் அழிவதில்லை. ஆன்மா எப்போதும் முன்னேறுகிறது. பிறப்பு ஆன்மாவை மாற்றுகிறது. ஆன்மா இதயத்தில் வசிக்கிறது. உடல் ஆன்மாவின் கருவி. மனசு ஆன்மாவின் செயலாக்கம். ஆன்மா அறிய முயற்சிக்கிறது. அதன் பயிற்சி பிறப்பு. சிலர் அறிவுடன் பிறக்கிறார்கள். சிலர் அனுபவத்துடன் பிறக்கிறார்கள். சிலர் தியாகத்துடன் பிறக்கிறார்கள். சிலர் தலைமைத்துவத்துடன் பிறக்கிறார்கள். ஆன்மா அனைத்திலும் ஒரு நோக்கம் உள்ளது. உனது திறமைகள் ஆன்மாவின் தேர்வு. பிறப்பு ஆன்மா தேடும் அனுபவம். ஆன்மா என்றால் அதில் எல்லை இல்லை. ஆன்மா சக்தியாகும். ஆன்மா ஒளியாகும். ஆன்மா நுண்ணுணர்ச்சி. ஆன்மா மாற்றம். ஆன்மா பயணம். ஆன்மா அனுபவம். ஆன்மா வளர்ச்சி. ஆன்மா கற்றல். ஆன்மா ரசனைகள். ஆன்மா சிந்தனை. ஆன்மா எண்ணங்கள். ஆன்மா உணர்வுகள். ஆன்மா நினைவுகள். ஆன்மா நோக்கம். ஆன்மா உண்மை. ஆன்மா வழி. ஆன்மா பயிற்சி. ஆன்மா கற்றல். ஆன்மா முன்னேற்றம்.
ஆன்மா ஞானம், ஆன்மா சனி, ஆன்மா அனுபவம், ஆன்மா சக்தி, ஆன்மா விசுவாசம், ஆன்மா நம்பிக்கை, ஆன்மா தியாகம், ஆன்மா ஒளி, ஆன்மா இறைவன். ஆன்மா பல உலகங்களை கடந்து வரும் ஒரு ஒளியாகும். உயிர்களின் வடிவம் மாறினாலும் ஆன்மாவின் தூய்மை மாறாது. பிறப்பு மரணம் என்னும் சுழற்சி என்பது ஆன்மா தேர்ந்தெடுத்த ஒன்று. அறிவு இல்லாத பிறப்பு ஆன்மாவை சோதிக்கும். அறிவு நிறைந்த பிறப்பு ஆன்மாவை உயர்த்தும். பயணம் என்பது உடல் நடப்பதல்ல, ஆன்மா முன்னேறுவது. நினைவுகள் மறக்கப்பட்டாலும் அனுபவங்கள் சேமிக்கப்படும். சிலர் ஒரு வாழ்க்கையில் கற்றுக்கொள்வது அதிகம், சிலர் பல வாழ்க்கைகளில் மெதுவாக கற்றுக்கொள்வார்கள். ஆன்மா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் புதிய உணர்வை சுவைக்கும். கடந்த பிறப்பின் புண்கள் ஆழத்தில் இருக்கும். அன்பு கொடுத்த பிறப்பின் நினைவுகள் இனிமையாக இருக்கும். ஆன்மா தனித்து பயணம் செய்யாது. உறவு ஆன்மா இணைப்பின் பாலம். அண்டம் ஆன்மாவின் தாயகம். உலகம் ஒரு வகுப்பறை, ஆன்மா ஒரு மாணவன். அறிவு ஆசிரியர், விதி பாடத்திட்டம், உணர்வு தேர்வு, வாழ்க்கை பரீட்சை, சவால்கள் கேள்விகள், வெற்றி பரிசு, தோல்வி வழிகாட்டுதல், பிழைகள் திருத்தம். பயணம் அறியாமையிலிருந்து அறிவுக்கு, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு. வலி அனுபவத்தால் நீக்கப்படும். துன்பம் உணர்ச்சியின் கற்றல். நம்பிக்கை ஆன்மாவின் தாங்கு சக்தி. பயம் ஆன்மாவை தாமதமாக்கும். துணிவு ஆன்மாவை முன்னேற்றும். சந்திப்பு ஆன்மாவின் அமைப்பு. விலகல் ஆன்மாவின் முடிவல்ல. மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. ஆன்மா ஒருபோதும் தவறாது. நடத்தப்படாத பாதையின் காரணம் உண்டு. அறியாமையின் பயணம் அறிவின் முடிவு. ஆன்மா அனைத்து உயிர்களுடனும் இணைந்துள்ளது. அதன் பயணம் தனிப்பட்டது, ஆனால் பொதுவானது. உன்னில் எனது ஆன்மாவின் பகுதி, என்னில் உன்னுடைய ஆன்மாவின் தடம். அறிவு இல்லாமல் நடந்த பாதை அறிவு கொண்டு திரும்பப்படும். ஆன்மா அழிவில்லாதது. பயணம் முடிவில்லாதது. அனைத்து உயிர்களும் ஒரே மூலத்திலிருந்து. மனிதன் தனித்து இல்லை. ஆன்மா இணைப்பின் கதை. காலம் ஆன்மாவிற்கான மாயை. வெளிச்சம் அதன் வழிகாட்டி. இருட்டு அதன் பாடம். இழப்பு அதன் துணிவு. அன்பு அதன் உயிர் நாடி. மறதி அதன் சோதனை. நினைவு அதன் வெளிச்சம். பயணம் அதன் உண்மை. மரணம் ஒரு கதவு. பிறப்பு புதிய வழி. ஆன்மா எப்போதும் முன்னேறுகிறது. அது எப்போதும் பின்தங்காது. அது தேடும் அறிவு, அது அறியும் உண்மை, அது அடையும் விசுவாசம், அது காணும் தெய்வீகம். ஆன்மா என்றால் பயணம், பயணம் என்றால் ஆன்மா. ஆன்மாவின் ஒளி கண்களால் காண முடியாது, அதை உணரவே முடியும். அசரீர ஒளி போல ஆன்மா வெளிச்சத்தை தாங்குகிறது.
அன்பு அதன் மிகப்பெரிய ஒளி. ஞானம் அதன் இரண்டாம் ஒளி. கருணை அதன் மூன்றாம் ஒளி. சத்தியம் அதன் நான்காம் ஒளி. ஆன்மாவின் ஒளி இருளை கிழிக்கும். பயமுடன் பிறந்தவர் தைரியத்தால் ஒளி பெறுவார். ஆன்மாவின் ஒளி பிறரின் வாழ்க்கையில் விளக்காகும். அறியாமை இருள், அறிவு வெளிச்சம். ஊனமான எண்ணங்கள் ஒளியை மறைக்கும். தூய எண்ணங்கள் ஒளியை அதிகரிக்கும். நம்பிக்கை ஆன்மாவின் தீபம். தியாகம் அதன் எண்ணெய். கர்மம் அதன் தீப்பந்தம். இருள் ஆன்மாவை சோதிக்க வருகிறது. ஒளி அதை உயர்த்த வருகிறது. மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் அதன் வெப்பம் குறைவதில்லை. அதேபோல பிரச்சனை ஆன்மாவின் ஒளியை மறைக்க முடியாது. இருள் தற்காலிகம், ஒளி நித்தியம். கண்ணீரில் கூட ஒளி உண்டு. வலியினுள்ளே உண்மை உண்டு. பயத்தில் ஒளி மறைந்து கிடக்கும். தைரியம் அதை வெளிப்படுத்தும். மனசு கத்தும், ஆன்மா கிசுகிசுக்கும். ஒளியின் குரல் அதிகமாகாது, ஆனால் அதுவே உண்மையானது. அறிவு ஆன்மாவுக்கு ஒளி அளிக்கும். தவறு கற்றலாகும். வெற்றி ஒளியை பெருக்கும். நல்லது அதன் சேமிப்பு, தீமை அதன் பாடம். ஆன்மாவின் ஒளி சிறியதை பார்க்காது, சிறியவற்றில் அழகை காணும். அன்பில் சக்தி உண்டு. அன்பில்லாமல் ஆன்மா இருளில் தத்தளிக்கும். ஒளி உள்ளவர்களின் அகத்தில் அமைதி, இருள் உள்ளவர்களின் அகத்தில் சண்டை. ஆன்மாவின் ஒளி கொடுக்கப்படாது, அது பெறப்படும். வாழ்க்கையின் அனுபவங்களால், நெஞ்சின் தூய்மையால், சிந்தனையின் நேர்மையால், பழக்கத்தின் கட்டுப்பாட்டால், நம்பிக்கையின் ஆழத்தால். மனிதன் ஒளியை தேடுபவன், ஆன்மா அதை கண்டுபிடிப்பவன். நம்பிக்கையில்லாதவன் இருளில் தடுமாறுவான். ஒளி உள்ளவன் மழையில் கூட நடந்து செல்வான். ஒளி பயம் குறைக்கும். ஒளி துன்பம் குறைக்கும். ஒளி நம்பிக்கை அதிகரிக்கும். இருள் குறைந்து ஒளி அதிகரிக்கும். அதை காண்பது எளிதில்லை, அதை உணர வேண்டியது. ஒளி இல்லாதவரின் மனம் உடையும். ஒளி உள்ளவரின் மனம் உறையும். அறிவு ஒளி, அன்பு ஒளி, கருணை ஒளி, மன்னிப்பு ஒளி. இருள் பிழை, ஒளி உண்மை. ஆன்மா வெளிச்சத்தின் குழந்தை. இருள் சோதனைக்கான பருவம். ஆன்மா இருளிலிருந்து ஒளி நோக்கி வளர்கிறது. ஆன்மா செய்த செயல் அதன் நிழல் போல அதனை பின்தொடரும். கர்மம் என்பது தண்டனை அல்ல, அது திருத்தமும் கற்றலும். செயல் விதைத்தால் அதன் விளைவு ஒரு நாள் நிச்சயம் வந்து சேரும். நல்ல செயல் ஒளியை அழைக்கும், தீய செயல் இருளை உருவாக்கும். காரியம் எதுவாக இருந்தாலும் ஆன்மா அதனை பதிவு செய்கிறது. கர்மம் வாழ்க்கையின் சீர்தூக்கி. வலியின் பின்னால் ஒரு காரணம் இருக்கும், அன்பின் பின்னால் ஒரு வரம் இருக்கும். சிலர் பிறவியிலிருந்தே துன்பம் எதிர்கொள்வதற்கு காரணம் கடந்த பிறப்பின் தீராத பாடம். சிலர் சிறுவயதிலிருந்தே அறிவுடன் இருப்பதற்கு காரணம் முன்பிறப்பின் நிறைவேறிய ஞானம். கர்மம் என்பது தெய்வ தண்டனை அல்ல, ஆன்மாவிற்கான பயிற்சி. நாம் செய்தது நாம் அனுபவிப்பது, நாம் உணர்ந்தது நமது ஆன்மாவை மாற்றுவது. கர்மம் யாராலும் தப்பிக்க முடியாது.
ஆனால் மாற்றலாம். அறிவு கொண்டு, கருணையுடன், மன்னிப்பின் மூலம், அன்பின் வழியாக. கர்மம் எதிரியாக இல்லாது ஆசிரியர். நாம் கடவுளாக, ஆற்றலாக விளங்குவதற்கான வழி. செயல் என்றால் எண்ணம், எண்ணம் என்றால் அதிர்வு. அதிர்வு உருவாக்கும் விளைவு. ஆன்மா அதனை ஏற்றுக்கொள்ளும். சிலருக்கு வாழ்க்கை எளிதாக தெரியும், அது கடந்த பிறப்பின் நன்மை. சிலருக்கு வாழ்க்கை கடினமாக தெரியும், அது ஆன்மாவின் வளர்ச்சி. கர்மம் தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் போகாது. இன்றைய நன்மை நாளைய நிழல், இன்றைய தீமை நாளைய புயல். கர்மம் பயமுறுத்த அல்ல, எச்சரிக்க. கர்மம் உடனடியாக வராது, சில நேரம் காத்திருந்து வரும். அதை தவறு என்று உணரவும் திருத்தவும். ஆன்மா ஒவ்வொரு செயலிலும் கற்றுக்கொள்ளும். வலி கர்மத்தின் மொழி, அன்பு கர்மத்தின் பரிசு. மன்னிப்பது கர்மத்தை எளிதாக்கும், பழிவாங்குதல் அதை சிக்கலாக்கும். நன்றி சொல்வது கர்மத்தை தூய்மையாக்கும். மனசில் காலங்காலமாக இருக்கும் புண்கள் கர்மம் தீராவரை நீங்காது. ஆன்மா தவறு செய்யலாம், ஆனால் திருத்தும் வாய்ப்பு எப்போதும் உண்டு. கர்மத்தின் நீதிபதி நாம் அல்ல, கர்மத்தின் நீதிமன்றம் அகம். ஆன்மா மனசாட்சி கொண்டு தீர்ப்பு வழங்கும். கர்மம் சின்ன செயலிலும் வேலை செய்கிறது. புன்னகையில் கூட, கண்ணீரில் கூட, பிறருக்கு உதவியதில் கூட, பிறரை வதைத்ததில் கூட. கர்மம் எடையை பார்த்து அளவிடாது, இருப்பு பார்த்து தீர்மானிக்கும்.